ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் வேதனைகள் எல்லாம் குறையப் போகிறது. பூரிப்படைவாய், முகம் மலர்வாய். இதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள் இந்த பதிவினை. வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயம் அடைகிறது. பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதேபோல் பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவிலிருந்து பார்க்கும்போதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகிறது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக 3 மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனம் அடைந்ததால் அதை மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வளம் வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கி கொண்டிருக்கும். கழுகு தன் 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே இறந்து போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும், அதற்கு இந்த வழி எவ்வளவோ மேல் என்றுதான் வாழும். நாட்களை மன தைரியம் கொண்டு நிறைந்து வாழும். அதேபோல்தான் என் அன்பு பிள்ளையே, நீயும் உனது வாழ்க்கையை நீயாகவே வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வழிகளை சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் முடிந்துவிட்டன. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் பெற்று உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடன் தானே இருக்கிறேன். கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றுவேன். என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. நீ இழந்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்காக கிடைக்கப் போகிறது.
அதை உன் சாயப்பா அமைத்து தரப்போகிறேன். இதோ உன் வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். நீயும் உன் குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக வாழ்வாய். இந்த சாயப்பா இல்லாத இடம் எங்குமே இல்லைதான். எப்படியாவது உனக்காக நான் தோன்றுவேன். உனக்கு பிடித்த நபராக வந்து வாழ்க்கையை சந்தோஷமாக்குவேன். நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தால் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற் கதவை தட்டி வரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானது அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது, நடக்க வைப்பேன். ஏனென்றால் விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். என் செல்லப்பிள்ளையின் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனையில் இருந்து விடுபட்டு விட்டாய். இதோ உனது கர்ம பலன்கள் முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்க்கையில் நீ உயரப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். ஏனென்றால் உன் சாயப்பா உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நான் உனக்கு வழிகாட்டியாய்த்தான் இருக்கிறேன், உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன், உனக்கு உன்னுடைய நிழலாக நான் இருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பு வளையத்தை அமைத்து கொண்டு உன்னையும் உன் குடும்பத்தாரையும் பாதுகாத்து வருகிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை என்னை நம்பி, என்னை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் என் செல்லப்பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலைக்கு செல்ல வைக்கப் போகிறேன். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். இதை நீ நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதுதானே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பியதை நான் நிச்சயமாக உனக்கு மீட்டுத் தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயம் வரும். ஆம், உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட தேவையில்லை. நீ உன் பாதுகாப்புக்காக என்றும் என் துணையாகத்தான் இருந்து உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்கும். நீ எனது துவாரகமாயின் செல்ல குழந்தை.
என் செல்ல பிள்ளையே, என் அனுமதியின்றி உன்னை எவரும் தொட முடியாது. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் தருணம் வந்துவிட்டது. பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கும் நேரம் வந்துவிட்டது. அதேபோல் நீ பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருக்கும் நேரம் இதுதான். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட்டதும் இல்லை. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். இதை நான் பலமுறை என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு. உனது வாழ்க்கை சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என் செல்லமே. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தராசிக்கு நியாயம் எல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கணம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து விடும். அப்படித்தான் சில மனிதர்கள் தானாய் கிடத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறி கொண்டிருக்கும் கோமாளியின் நிறைந்த உலகம். நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்கிவிட்டது. உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்யும் தருணம் வந்துவிட்டது. கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்படுகிறது அல்லவா? அதனால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருத்தமும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய், தடுமாறுகிறாய்? நான் உன் இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் தரப்போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.